டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டியினுடைய நீதிமன்ற வழக்கோட கேஸ் அப்டேட்டு, அதே மாதிரி தற்போது D C D S E department of school எஜுகேஷனோட counselling process வந்து எப்போது நடக்கும் அப்படிங்கிற அப்டேட் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மட் இந்த பிடிபிஆர்டிலேயே மற்ற டிபார்ட்மெண்ட் மூலமாக போடக்கூடிய போஸ்டிங்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆதி திராவிடர் நலத்துறையில் போஸ்டிங் கொடுத்துட்டாங்க ஒரு பதினாறு டீச்சர்ஸ்க்கு பக்கம். அப்புறம் சென்னை கார்ப்பரேஷனுக்கு கீழே வரவங்களுக்கும் கவுன்சிலிங் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் கவுன்சிலிங் அடிப்படையில் இப்போ பணி நியமனம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த டிஎஸ்சிக்கு மட்டும் கவுன்சிலிங்கை இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது. ஸோ அது அந்த கேஸ் வந்து முடியாமல் அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது பண்ண முடியாது. அரசு என்ன பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்காங்க, என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த நானூற்றி பத்து பேர் கேஸ் போட்டிருக்காங்கல்ல, அந்த கேஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து எப்படின்னா எக்ஸாம் எழுதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடித்த டீச்சர்ஸ்க்கு மறுபடியும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கொடுத்து அவங்களுக்கு வந்து பணி நியமனம், அதாவது நியமன தேர்வு மூலமாக பணி நியமனம் பண்ணுறது அவங்களோட மோட்டிவாக இருக்குது. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்லேயும் அவங்க வந்து வாதாடுறாங்க. கோர்ட்லேயும் அதுதான் அவங்களோட ஸ்டாண்டாக இருக்குது. அவங்களுக்கு விருப்பம் கிடையாது இந்த மாதிரி எக்ஸாம் இல்லாமல் போஸ்டிங் கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கு வந்து நியமன தேர்வு முறை இல்லாமல் கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை. அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. கேஸ் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. எப்படியும் வந்து பார்த்தோன்னா அடுத்த ஹியரிங்கில் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அந்த ரெண்டு பர்சன்ட் அமைச்சு பணியிடங்களுக்காக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த நானூற்றி பத்து ஆசிரியர்கள் கேட்ட வழக்காக இருக்கட்டும், இந்த ரெண்டு வழக்கும் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் டிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷனில் கவுன்சிலிங் டேட் பற்றி எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக இருந்தாலும் அரசு முடிவு எடுத்து அதுக்கப்புறம் நம்மளுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வரும். ஸோ என்ன தான் இருந்தாலுமே இப்போ எலெக்ஷன் வேறு வரப்போகுது. அதனால் ஏதாவது பாசிட்டிவாக நடக்குமா, நடக்கணும் அப்படின்ட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்போடு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி.